Good morning, good morning, good morning my dear தங்கக்குட்டிங்களா. வீடியோவோட தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. Yes, plants free. இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னைக்குள்ளே நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர எல்லாருக்கும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா பண்ணலையான்லாம் எனக்கு தெரிய போகிறது கிடையாது. இது யூஸ்வலாக ஒரு காமனாக யூடியூபர் சொல்கிற ஒரு வார்த்தை, அதனால் நான் இதை சொல்லிட்டேன். ஸோ இயர் எண்ட் எனக்காக தோணுனது என்னென்னா, யூஸ்வலாக GARDEN க்ளீன் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது நம்மளையும் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் நம்மளை இந்த வருஷத்தில் கூட்டிகிட்டு வந்த உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. இது நிறைய பேருக்கு உங்கள் வீடுகள்லையுமே அதிகமாக இருக்கிறதா தோணலாம். அவங்க இந்த வீடியோவை வந்து இக்னோர் பண்ணிடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரணக்கல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப நல்லது. இது எனக்கு என்னோட தங்கம் ஒருத்தவங்க வந்து, தங்கம்னு சொல்கிறது நான் என்னோட கஸ்டமர்ஸை தான் சொல்கிறேன் நான். ஓகே, ஃப்ரீயாக வந்து எனக்கு கொடுத்தது. அழகான கலர் காம்பினேஷன் இல்லை. இது வந்து அழகுக்கும் வைக்கலாம், இன்னொன்று இதை பச்சையாகவே கடிச்சும் சாப்பிடலாம். ரணக்கல்லி சாப்பிட்ற விதம் குறித்து நிறைய பேர் மருத்துவர்கள் வந்து நாட்டு மருந்து பற்றி பேசுகிறவங்க எல்லாம் யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்கள். நான் இதை பச்சையாகவே ரெண்டு மூணு இலைகளும் சாப்பிட்ருக்கிறேன் நான், ஒன்றும் ஆனது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வராங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சவங்களும் அப்பப்போ ரெண்டு இலையை பிச்சு அலசிட்டு சாப்பிட்ருவாங்க. ஓகே ஓகே இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நான் இந்த வீடியோ பார்த்துட்டு மேபி என்னால் ஒரு நூறு பேர்த்துக்கு அனுப்ப முடியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இதில் வந்து பிளான்ட்டும் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல அதுவே பரவி பரவி பார்த்திங்கன்னா வளர்ந்தும் இருக்குது. அதே மாதிரி இந்த கலிசா ரிப்பன் இதுவுமே வந்து சூப்பராக வந்து அங்கங்கே நிறைய கடவுள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த பென்சில் கேக்டஸ், பென்சில் கேக்டஸ் நான் முன்னாடி ஃப்ரீயாக கொடுத்தப்ப வந்து நிறைய பேர் வந்து வாங்கி ஸ்கூல் கிட்ஸுக்கு வந்து டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து வாங்கி அவங்க நிறைய பேர் கொடுத்து இதை வளர்த்துட்டு நிறைய பேர் இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ட்ரீயே இதில் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. ரொம்ப ஹாப்பி. ஒரு டியூஷன் டீச்சர் ஒருத்தவங்க காரைக்குடியிலேருந்து, அவங்களும் என் வீட்டுக்கு வந்த குட்டீஸுக்கெல்லாம் இதை கொடுத்து வளர்க்க சொன்னேன் சிஸ்டர், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னாங்க. அந்த சமயம் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டு, இது பாய்சன், இதை போய் நீங்கள் கொடுக்குறீங்களேன்னு சொல்லி. ரீசெண்டாக ஒரு தகவல் நான் பார்த்தேன், இது பாய்சன் கிடையாது, இதோட பால் மூணு சொட்டு எடுத்து அதை வந்து தண்ணியில் கலந்து ஒரு மருந்து மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ யாரும் இதை கன்சியூம் பண்ணுங்கன்னு சொல்லலை, நான் பார்த்த அந்த விஷயத்த உங்களுக்கு ஜஸ்ட் வந்து நான் இதில் அப்லோட் பண்ணுறேன் நான், அவ்வளோவே தான். ஸோ இது வந்து பாய்சன் கிடையாதுங்க, இந்த கள்ளி வந்து வந்து பாய்சன் கிடையாது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். அதே சமயம் வீட்டில் இப்போ அடினியம் இருக்குன்னா, அடினியம் கூட ஒரு வகையில் ஒரு டாக்ஸிக் பிளான்ட்டு தான். நம்மளுக்கு வந்து பாய்சன் மாதிரி அந்த வாயில் லைட்டாக அடினியம் தொட்டுட்டு வச்சிங்கனாலே வந்து கசக்கிற மாதிரி ஒரு ஒரு கசப்பு தன்மை வந்து வரும் தான். எதுவுமே அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா பாய்சன் தான். அதுக்காக பிளான்ட்ஸ் வந்து வீட்டில் யாரும் வளர்க்காமலாம் கிடையாது. எருக்கஞ்செடி சுத்தமாக பாய்சன், எருக்கஞ்செடி பாய்சன்ல பாய்சன், அப்படி ஒரு பாய்சன். ஆனால் அது ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> கிராமங்களில் முள்ளு குத்துனாலும் அதோட பால் எடுத்து போட்டால் அழகாக அந்த முள் வெளியில் வரும். சின்ன குழந்தையில நானும் பார்த்துருக்கேன். ஸோ எல்லா இதுலேயுமே ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்க தான் செய்யும். இந்த செடி அழகாக இருக்குது, இதை வளர்க்குறோம் அப்படின்னா இது பாய்சன்னா அதை போய் யாரும் கடிச்சு கடிச்சு தின்னுட்டு உட்காந்துருக்கிறது கிடையாது. ஸோ இது வேணான்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணுங்கள். பட் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இந்த பென்சில் கேக்டஸுக்காக தேடி தேடி இதை ஆன்லைனில் நிறைய ப்ரைஸுக்கு வந்து சேல் பண்ணுறதை பார்த்துட்டு தான் நம்மளோட தங்கங்கள் நம்மகிட்ட இருக்கிறது வந்து கேட்கும்போது எனக்கு இது வந்து எக்ஸஸாக நிறைய வளருது. உங்களுக்காகவும் வளர்த்திட்டு இருக்கேன். ஆக்சுவலி இவ்வளோ பெரிய மரமாக பாருங்கள், எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு, ம வளர்த்திட்டு இருக்கேன் நான். இது தேவையில்லைன்னு நான் பிடுங்கி போடலான்னு நினச்சேன் நான். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல இருக்குது, சரி தங்கங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலாமேன்னு சொல்லி இவ்வளோ நாள் இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் உடச்சி உடச்சி முடிஞ்சு போச்சு, வளர்த்திட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த பென்சில் கேக்டஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டர்ட்டில் வைன் நிறைய நானும் அழிச்சிட்டே இருக்கேன்ப்பா. Last last week last month கேட்டவங்களுக்குலாம் இல்லைன்னு சொன்னேன். பட் இதையுமே இப்போ நான் ஃப்ரீயாக தான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ டர்ட்டில் வைனுங்கிறது இதுதான். இந்த வீடியோவை மேபி ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு வந்து இல்லை ஒன் வீக் கழிச்சு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அப்போதைக்கு என்கிட்ட கேட்டு வரீங்கன்னா என்னால் இருந்தால் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சிஸ்டர் எப்படியாவது பார்த்து கொடுங்க சிஸ்டர்னா நான் ஃப்ரீயாக கொடுக்க இவ்வளோ தூரம் இது பண்ணுறவ கொடுக்கக்கூடாதுன்ட்டுலாம் கிடையாது. So eight nine seven double three eight five eight eight four இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். கரெக்டாக உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் ஃப்ரீ பிளான்ஸ் சிஸ்டர் நான் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் பேக்கிங் போட்டு விட்டுடுறேன், எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னால் நான் எப்படி கொடுப்பேன்றதை காமிக்கிறேன். இந்த கலீசா ரிப்பன் நம்ம வந்து இந்த மாதிரி தான் கொடுப்போம். இந்த கலீசா ரிப்பன் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு புடி இப்படி இருக்க மாதிரி கொடுப்போம். சில பேர்த்துக்கு இதில் பாதி தான் வைக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா ஆர்டர்ஸ் வர்றதை பொறுத்து. ஓகே, இதில் வந்து ஆக்சுவலி ஒரு சின்ன பிட்டு இருந்தாலே போதும். இதுவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்குது. இந்த இருக்குது பாருங்களேன். எதையுமே நான் எடிட் பண்ணியெல்லாம் போட போகிறது கிடையாது, ஒளிச்சு மறைச்சும் நான் சேல் பண்ணுறது கிடையாது. எல்லாமே என்னோடய வீடியோஸை ஃபுல்லாக ஓரளவு கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிளான்ஸ் வாங்குவாங்க. பின்னாடி பர்பிளாக இருக்கும், பின்னாடி க்ரீனாக இருக்கு பாருங்கள், இந்த அளவு. ஓகே, ஏன்னா நான் ஆக்சுவலி நிறைய இருந்ததெல்லாம் நிறையவே கொடுத்துருவேன்னு வைங்களேன். நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறப்ப இந்த அளவு இருந்தாலே போதும். இந்த தண்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தொட்டியில் இந்த ஒரு ஸ்ட்ரிங் எடுத்து ஒரு தண்டை இப்படின்னு நட்டு போட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு மகிழ்ந்து நிறைய வந்துடும். ஹேங்கிங் பிளான்ட்டுக்கு வந்து யூஸ் ஆகும்னு வைங்களேன். ஸோ இந்த அளவு பென்சில் கேக்டஸில் இந்த ஒரு ஒரு மூணு நாலு சென்டிமீட்டர் உள்ள ஒரு சின்ன இதை உண்டி வச்சிங்கனாலே வந்துடும். ஸோ இதுதான் இந்த சைஸில் ஒரு பென்சில் கேக்டஸ். மேபி இந்த லென்த் மட்டும் கூட சில பேர்த்துக்கு வரலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அளந்து எடுத்தெல்லாம் கொடுக்க போகிறது கிடையாது. எனக்கு கொடுக்கணும்னு மனசு, அதுக்காக நான் கொடுக்கணும்னு இருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ சில பேருக்கு கொஸ்டின் என்னென்னா, ரணக்கல்லி நீங்கள் என்ன லீஃபாக கொடுப்பீங்களா பிளான்ட்டாக கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு நான் என்ன நினைக்கிறேன், நான் கொடுக்கணும்னு வந்து இது பண்ணும்போது அதில் எவ்வளோ ஒரு இது இல்லை. ரணக்கல்லி கார்டனிங்கில் நியூவாக இருக்கவங்களுக்கு மேபி வந்து நான் சொல்லிக்கிறேன்ப்பா, இது லீஃபு, இதுக்கு பேர் கட்டி போட்டால் குட்டி போடுன்னு கூட சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டால் சாதாரணமாக இப்படி விட்டுருங்க, தண்ணி இது எதுவுமே தேவையில்லை. அழகாக இங்கேருந்து குட்டி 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 குட்டியாக வரும். நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு, இதில் வரும். இதை உடச்சி வச்சோன்னா கூட அந்த புதுசாக ஒரு பிளான்ட்டாக வந்துடும். ஸோ கேட்குறவங்களுக்கு நான் இப்படி ஒரு லீஃப் தான் கொடுப்பேன். கார்டனிங் ஓரளவு தெரிஞ்ச ரணக்கல்லி வளர்த்து ஐயோ இப்போ இல்லை சிஸ்டர் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு இலை இருந்தால் கொடுங்க சிஸ்டர் போதும்னு கேட்குறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சில பேர்த்துக்கு இந்த மாதிரி பிளான்ட்டாக கூட நம்ம வந்து அந்த நேரத்தில் இங்கே நிறைய குட்டி குட்டி பிளான்ட்ஸ் இருந்தாலும் அந்த மாதிரி கூட கொடுப்போம். பட் சிஸ்டர் எனக்கு பிளான்ட்டாக மட்டும்தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க தயவுசெய்து இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா என்னால் பிளான்ட்டாக எல்லாருக்கும் கொடுக்க முடியுமான்னு தெரியலை. இன்னொன்று டர்ட்டில் வைனும் இவ்வளோ இருந்தால் போதும். ஏன்னா ஒரு பெரிய ரெண்டு ட்ரம் அளவு தூக்கி வெளில போட்டுட்டேன் நான் ஒரு தடவை. அதுக்கப்புறம் வளர்ந்து வந்ததுலேருந்து ரொம்ப வேண்டி கேட்குறவங்களுக்காக இந்த இது. ஸோ இது நாலும் சேர்த்து okay one two three four இது நாலும் சேர்த்து தனியாக ஒரு பேக்னா இதுக்கு ஒரு அட்டைப்பெட்டி நான் எடுக்கணும். கண்டிப்பாக ஒன்று ஒன்றையும் சேகரித்து நான் வைக்கணும். இதெல்லாமே இருக்குது. Shipping packing, okay shipping packing இது அவ்வளோத்தையும் சேர்த்து நான் அனுப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்ட்டி ருபீஸ் வந்து ஆகும். எனக்கு ஷிப்பிங் பேக்கிங் நைன்ட்டி ருபீஸ் ஆகும். அது மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இந்த நாலு பிளான்ஸும் உங்களுக்கு நான் அப்படியே ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். இது வந்து பாருங்களேன், இதுலேருந்து இந்த பாருங்கள், இந்த லீஃப்லையே தான் சொன்னேன் கட்டி போட்ட குட்டி போடணும். இந்த பாருங்கள், இது அப்படியே செப்பரேட் ஆகி என்ன ஆகுது, இந்த பாருங்கள் பிளான்ட்டு தான் அப்படியே செப்பரேட் ஆகி என்ன பண்ணுதுன்னா இப்படி இதில் வந்து விழுந்துருது. விழுந்து அதுவே வந்து மண்ணுக்குள்ளே போயிட்டு அப்படி அப்படியே ஊண்டிக்குது, அப்படி அப்படியே ஊண்டிக்குது. இது பிளான்ட் ஆகுது, அவ்வளோதான். இது லீஃபு நீங்கள் வச்சு ஒரு ரெண்டு மூணு வாரத்திலே வந்து உங்களுக்கு பிளான்ட் ஆக போகுதுங்க. பாருங்கள் ரூட் பாருங்கள், ஏர்லேயே வந்து எப்படி இதாகி வருதுன்னு சொல்லி தெரியுதுங்களா? ஏன்னா கலீசா ரிப்பன் ஃபஸ்ட் டைம் நான் கலெக்ட் பண்ணும்போது நான் வந்து பக்கத்து மாநிலத்திலேருந்து வாங்கினேன். பிளான்ட் மட்டுமே எனக்கு வந்து அவங்க ஒன் நைன்ட்டி போட்டாங்க. வந்தது ஒரு நாலே நாலு, அந்த அதை காமிச்சிருக்கிறதுல இவ்வளோ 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 தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இவ்வளோ தான் இருக்கும். இது மட்டும் ஒரு கேரி பேக்கில் ஒரு மண்ணுக்குள்ளே வச்சு வந்துச்சு. அதுக்கு ஷிப்பிங் பேக்கிங் நான் வந்து ஒன் டுவெண்ட்டி போட்டேன் நான். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து வந்துச்சு. ஸோ நாலு பிளான்ஸும் சேர்த்து உங்களுக்கு இந்த ஷிப்பிங் பேக்கிங் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் வரலாம். இல்லை சிஸ்டர் இது வேண்டாம்னு நினைக்கிறவங்க இக்னோர் பண்ணிடலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் பார்ப்பாங்க, கிடைக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு ஷிப்பிங் பேக்கிங் போட்டால் ஒரு பார்சல் தான் கொடுக்க முடியும். இல்லை சிஸ்டர் என்னோட ரிலேட்டிவ்ஸ் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வேணும் ஒரே இதில் வச்சு அனுப்புங்கன்னா அது முடியாது. அவங்களுக்கு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அவங்கள நம்மளை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள், அட்ரஸ் கொடுக்க சொல்லுங்கள். ஒரு அட்ரஸுக்கு ஒரு இதுதான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஷிப்பிங் பேக்கிங் நானே போடலான்னா ஒரு பத்து இருபது பேர்த்துக்கு நான் கொடுத்தேனாலே நிறைய வந்து என்னால் அது இது பண்ணிக்க முடியாது தங்கங்களா. அதனால தான், ஏன்னா இது தண்ணி ஊற்றி வளர்த்து நம்ம வச்சு உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக அப்படியே கொடுத்துடலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட இது. பட் ஷிப்பிங் பேக்கிங் என்னால் போட்டு கொடுக்க முடியாது தங்கங்களா. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். ரெயின் லில்லிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் அது ஒரு நாலஞ்சு வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் திருப்தி இருந்தால் நீங்கள் ரெயின் லில்லிஸ் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது சம்டைம்ஸ் ஆஃபரில் வந்து ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீ போட்டு அந்த இது கொடுப்பாங்க. பாருங்களேன் என்ன அழகாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இதை பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. Wow wow so sweet. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது லீஃபு. இந்த லீஃபில் இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், எல்லாம் தெரியுதா? அதில் இந்த பிளான்ட் வந்திருக்கு, லீஃபில் பிளான்ட்டு. சிஸ்டர் லீஃப் மட்டும்தான் தருவீங்களா அப்படின்னு நீங்கள் சோகம் அடைய வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
இவங்களாம் நல்ல சன்லைட்லேயே தான் வந்து நான் வச்சுருக்கேன் நான். வெயில் காலத்தில் வேணால் இதை எடுத்து வந்து நல்ல ஹேங்கிங் பிளான்ட்டு ஹேங்கிங் பிளான்ட்டு தான் இது. தரையில் போட்டு வளர்த்துறாதீங்க. இதை ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜனவரி ஹாஃப், அதாவது ஆம், பொங்கலுக்கு அப்புறம் அடினியம் சேல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். யூனிக் கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸு. அதை பற்றி நம்ம கிட்டத்தட்ட ம், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ட்ரிபிள் நைன் வந்து கொடுத்தோம். நம்ம த்ரீ பிளான்ஸு ட்ரிபிள் நைன் கொடுத்து அந்த சைஸில் அதுவே வந்து அஹ், ரொம்ப ஒர்த்தான பிளான்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய பூத்து பூத்து நிறைய வந்து எனக்கு அஹ், இது போடுறீங்க, ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அதை நான் கிட்டத்தட்ட இப்போ ஃபோர் மந்த்ஸாக வளர்த்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அது ஒர்த்தான ஒரு ப்ரைஸில் சூப்பரான குவாலிட்டியான பிளான்ஸ் தான். இன்னொன்று, இந்த மழைக்கும் இந்த தண்ணிக்கும் இத்தனைக்கும் அது வந்து மீண்டு வந்து நம்மக்கிட்ட சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கிற ஒரு பிளான்ஸ் அது. இந்த மழையில எல்லாம் போயிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி இருந்து அதில் மீண்டு வந்திருக்க பிளான்ஸ் தான் நம்ம இப்போ சேல் கொடுப்போம். ஜனவரி ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் அடினியம் சேல் இருக்குது. ரெயின் லில்லிஸ் காம்போ பேக்ஸ் இப்போ நியூ இயர் எல்லாமே போயிட்டு இருக்குது. So eight nine seven double three eight five eight eight four உங்களோட வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு என்னோட வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். சேவ் பண்ணிவிட்டு என்ன ஃபர்தராக சேல் போகுதுன்றதை பார்த்துக்கலாம். எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன் நான். அதர் ஸ்டேட்டுக்கு வந்து ஷிப்பிங் பேக்கிங் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஒன்லி தமிழ்நாடுக்கு மட்டும்தான் நான் ஷிப்பிங் பேக்கிங் சொல்லியிருக்கிறேன். So happy gardening.